நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி என்னுடைய முந்தைய காணொலியுடைய தொடர்ச்சி தான். அதாவது இந்த ஃப்ரீடம் மானுமெண்ட்டை பார்த்துட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு அழகான பார்க்கை பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் போனேங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய குளிர் இருந்தது. ஆக்சுவலாக ரொம்ப குளிராக இருந்து மழை பெஞ்சிருந்துச்சு. என்னதான் நான் க்ளவுஸு ஜாக்கெட்லாம் போட்டிருந்தாலுமே என்னால் தாங்க முடியலங்க. ஏன்னா ஜெர்மனியை விட ரொம்ப கோல்டாக இருக்கும் இந்த ஊர். லாட்வியா, லித்துவேனியா, ஈஸ்டோனியா, பெலாரஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த பால்டிக் ஸ்டேட்ஸ்ன்றதுனால ஜெர்மனியை விட இன்னும் கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கும். அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா வின்டர் க்ளோத்திங் வந்து யூஸ் பண்ணணும். குறிப்பாக தெர்மல்ஸ் ஏன்னா வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே ஸ்வெட்டர் போட்டு அதுக்கப்புறம் ஜாக்கெட் போடும்போது தான் வந்து குளிர் தாங்க முடியுங்க. நான் ப்ராப்பராக பிளான் பண்ணாமல் சரியான ட்ரெஸ் எடுத்துன்னு வந்துட்டேன். இங்கே வந்து தான் நான் ஒரு ஸ்வெட்டர்லாம் வாங்கினேன். ஸோ அது ஒரு நல்ல ஒரு பாடம். இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிற அந்த பார்க் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக பண்ணியிருக்காங்க. அந்த மானுமெண்ட்டை பார்க்க வர மக்கள் அந்த மானுமெண்ட்டை, ஃப்ரீடம் மானுமெண்ட்டை பார்த்துட்டு அங்கே சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்க்கில் வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். இன்னும் சொல்லப்போனால் ரிகாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு போராட்டம், எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் இங்கே தான் நடத்துவாங்க. அப்போ தான் மக்களுக்கு வந்து அட்டென்ஷன் கிடைக்கும். மக்கள் பார்ப்பாங்க. அது டூரிஸ்டாக இருக்கட்டும், யாராகட்டும், ஈஸியாக அக்சஸ் பண்ணுறதுக்கு, ஈஸியாக மக்களுக்கு வந்து சொல்ல வர்ற விஷயங்களை சொல்கிறதுக்கு இந்த இடத்த யூஸ் பண்ணுறாங்க. அதனால் ரொம்ப ஒரு ஃபேமஸான இடங்க. அதுக்கு பக்கத்தில் அந்த பார்க் இருக்கிறதுனால அந்த பார்க், அந்த ஈவெண்ட்டை பார்த்துட்டு இல்லை அந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு இங்கே வந்து பார்ப்பாங்க. ரொம்ப அழகாக இந்த அரசாங்கம் இந்த பார்க்கை வடிவமைச்சிருக்காங்க. ஒரு ஒரு நாடும் பார்த்திங்கன்னா அவங்களோட கலாச்சாரத்தையும் பண்பாடும் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி பார்க்கில் ஏதாவது ஒரு விஷயம் வச்சுருப்பாங்க. அப்படியே அந்த பார்க் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பார்க்கில் பல பறவைகளை பார்க்க முடிஞ்சதுங்க. நிறையா இந்த மாதிரி வாத்துகள், அப்புறம் கொக்குகள், அப்புறம் நீல் சிறகு பறவை சொல்லுவோம்ல, அந்த சீகல், அதெல்லாம் வந்து நிறைய பார்க்க முடிஞ்சது. அவங்களுக்குள்ளே ஒரு டெரிட்டரி வச்சுக்கிட்டு அந்த டெரிட்டரி தாண்டி போனால் இல்லை அதுக்குள்ளே வந்தால் அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுட்டு ரொம்ப ஒரு பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் இந்த சீகல்ஸ் இருக்குல்ல, நீல் சிறகு பறவை, ரொம்ப அக்ரெசிவான பறவைங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ஆனால் ரொம்ப அக்ரெசிவான பறவை. அது வந்து தன்னுடைய இடத்துல யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப போராடும், ஒரு கூட்டமாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பறவை. நான் ஒரு நாவல் படித்தேன், ஜோனத்தான் எ லிவிங்ஸ்டன் சீகல்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஜோனத்தான் எ லிவிங்ஸ்டன் சீகல். டைம் இருந்தால் உங்களுக்கு முடிஞ்சால் அந்த நாவல் படித்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக அந்த ஆத்தரை இது பண்ணியிருப்பார். நிறையா விஷயங்கள் வந்து நான் கற்றுக்கிட்டேன் என்னுடைய சின்ன வயசில் படித்தது. இன்னும் சொல்லப்போனால் அதில் ஒரு சீகல் மட்டும் வித்தியாசமாக அந்த க்ரௌட்லேருந்து வித்தியாசமாக இருந்து யோசித்து அது பண்ணும், அதோட வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுக்கும். அதுதான் வந்து அந்த கதையே. ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. ரொம்ப ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸுங்க. அதாவது குளிர் அதிகமாக இருந்தாலுமே மழை பெஞ்சிருந்தாலுமே என்னால் அது வந்து ட்ரிப்பை வந்து கிவ் அப் பண்ண முடியல. ஏன்னா நான் ரொம்ப செலவு பண்ணி போயிட்டு அதை சுற்றி பார்க்காம வந்தால் எனக்கு ஒரு பெரிய கில்ட்டி ஃபீலிங்காக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்மால் பிரிட்ஜு தான். ஆனால் அது அப்புறம் நிறைய பூட்டு தொங்க விட்டுருக்காங்க. இந்த மாதிரி இந்த பூட்டு தொங்க விடுற கலாச்சாரம் பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க்ஃபர்ட்டில், ஐ மீன் ஜெர்மனியில் பார்க்க முடியும், ஃப்ரான்ஸில், பெல்ஜியம், அப்புறம் போலண்ட், பல நாடுகளில் நீங்கள் பார்க்க முடியும். அது ஒரு நம்பிக்கைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிரிட்ஜில் அவங்க பூட்டு வாங்கி தொங்க விட்டு போயிருப்பாங்க. அதுக்கு வந்து நிறைய காரணம் இருக்கும். அந்த பூட்டில் பேர் எழுதியிருப்பாங்க, இல்லை வேறு என்ன ட்ராயிங் பண்ணியிருப்பாங்க. இது வந்து அப்படியே அங்கேயே இருக்குங்க பாருங்கள்.
சில நேரத்தில் வந்து அந்த பூட்டு வெயிட் தாங்க முடியாமல் அது கீழே விழுந்துருமான்னு நான் யோசிச்சிருக்கேன். அந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க. அவ்வளோ பூட்டு இருக்குது. இது வந்து சின்ன பிரிட்ஜுங்க, இவ்வளோ பூட்டு தான். நான் கொலோனில் பார்த்துருக்கேன், அதுக்கப்புறம் பாரிஸில் பார்த்துருக்கேன். அங்கெல்லாம் அப்புறம் வந்து செக் ரிப்பப்ளிக் ப்ராகில் நிறையா பூட்டு இருக்குங்க. இதை விட அதிகமாக இதை விட ஒரு பெரிய பிரிட்ஜில் நிறைய பூட்டு வந்து பூட்டு வச்சுருப்பாங்க, தொங்க விட்டுருப்பாங்க. ரொம்ப பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஸோ எனக்கு என்னென்னா ஒரு சம்டைம்ஸ் வந்து போர் ஆகிடுச்சுங்க. ஆக்சுவலாக என்னென்னா, என்னடா மழை பெஞ்சுன்னு இருக்குது, குளிராகவும் இருக்குது, ட்ராவல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரில சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நான் என்ன யோசித்தேன், சரி நம்ம கொஞ்சம் நடந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் என்ன இருந்தால் பேக்கரி இருந்தாலும் என்ன சாப்பிட்லான்னு சொல்லிட்டு யோசித்தேன். நான் காலையில் எதுவும் சாப்பிடல. ஆனால் இந்த பறவைகளை பார்க்கும்போது இந்த குளிரை தாங்குற அளவுக்கு கடவுள் அதுக்கு வந்து திறமை கொடுத்துருக்காருங்க. அந்த உடலை வடிவமைச்சிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான் அப்படி குளிருது. ஆனால் பறவைகள் வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து அங்கே நடந்துருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த அரசாங்கமும் சரி, யூரோப்பில் பல நாடுகளில் இந்த பறவைகளுக்கு கூடு கிடையாதுங்க. இந்த பறவைகள் இங்கேயே நிரந்தரமாக தங்கி இங்கேயே அவங்க வாழ்ந்து இங்கேயே அவங்க குடும்பத்தை ஃபார்ம் பண்ணி அப்படியே வந்து அது இருந்துடும். அதுக்கு எந்த ஒரு தடையும் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுங்க. அதனால் எனக்கு வந்து அதை பார்க்கும்போது மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம மனுஷங்களை வந்து நிறையா யோசிக்கிறோம், நிறைய கவலைப்படுறோம், நாளைக்கு என்ன பண்ணுவோம், நாளைக்கு என்ன செய்வோம்னு சொல்லிட்டு யோசிக்கிறோம். ஆனால் பறவைகளுக்கு எந்த கவலையும் கிடையாதுங்க. அன்னன்னைய நாள் போனால் போதும்னு சொல்லிட்டு அவங்க வாழ்கிறாங்க. அதை நம்ம வந்து கற்றுக்கணும், அவங்கள்ட்ட இருந்து நம்ம வந்து லேர்ன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பார்க் ரொம்ப பெருசாக இருக்கும்போது அந்த பார்க்குள்ளே நிறைய மானுமெண்ட் வச்சுருப்பாங்க. நிறைய சிலைகளையோ இல்லை அவங்க நாட்டுக்காக பாடுபட்ட மக்களுடைய தலைவர்களுடைய சிலைகளை வச்சுருப்பாங்க. இல்லை ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு க்ரியேட்டிவாக பண்ணியிருப்பாங்க. அப்படி தான் வந்து சில சிலைகளை பார்த்தேன். இந்த சிலைகள்லாம் ரொம்ப வந்து யூனிக்காகவும் அழகாகவும் இருந்ததுங்க. இந்த பார்க் இப்போ காலியாக இருக்குது. ஏன்னா நான் போனது வந்து ஒர்க்கிங் டே, ஒரு வீக் டேயில் போனதுனால யாரும் இல்லை, மழை வேறு பெஞ்சுன்னு இருந்துச்சு. ஆனால் இதே பார்க் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட்லேயோ இல்லை ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமிலிஸ் வருவாங்க. அவங்க வரும்போது கண்டிப்பாக ஒரு கோலாகலமாக இருக்கும். நிறையா ஈவெண்ட் நடத்துவாங்க. நிறையா மக்கள் வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. நிறைய பேர் வந்து இங்கே வந்து ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இல்லை வாக்கிங் போவாங்க, ஜாக்கிங் போவாங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதாவது இந்த ரிகா மாநகருடைய சிட்டி சென்டர்லேயே இந்த ஆறு போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே இந்த ஆறு சொல்ல முடியாது, அது ஒரு சேனல் சொல்லலாம், வாய்க்கால்னு சொல்லலாம். அது பக்கத்துலேயே தான் பார்க் இருக்குது. எதையை பற்றி யோசிக்காமல் ரிலாக்ஸ்டாக மனசு வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல இடங்க. அப்புறம் என்ன பண்ணேன், பசின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பேக்கரி ஒன்று இருந்துச்சு. அந்த பேக்கரிக்கு நான் போயிருந்தேங்க. நிறையா ஸ்வீட்ஸ், நல்லா ஸ்நாக்ஸ் நிறையா இருந்தது. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலுமே எனக்கு வந்து பசி தாங்க முடியல. அதனால் இந்த Latvian sweets and Latvian biscuits try பண்ணலான்னு சொல்லிட்டு நான் சில பிஸ்கெட்லாம் பார்த்தேன். ரொம்ப ஸ்வீட்டாக பார்க்காம கொஞ்சம் நார்மலான பிஸ்கெட்ஸ் வந்து பட்டர் பிஸ்கெட்லாம் வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் சூஸ் பண்ணி வாங்கினேங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு என்ன சொல்கிறது, வேறு எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மழை நின்னதுக்கப்புறம் நம்ம திரும்ப போகலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். இந்த பறவை பாருங்க, நான் அவ்வளோ க்ளோஸாக போயிட்டுமே எதை பற்றி யோசிக்காமல் பயப்படாமல் நின்றுக்குது பாருங்க.
ரொம்ப கியூட்டா இருக்கு.
அந்த தைரியத்தை தில்ல பாராட்டணுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஆனால் இந்த பறவையாக வந்து அக்ரெசிவாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஆச்சரியமாகிடுச்சு. அவ்வளோ அழகான பறவைங்க, அது ரொம்ப பிடிச்சமான பறவை. அதுக்கப்புறம் பறந்து போயிடுச்சு. ஸோ இந்த பறவைகள் மக்களோட சேர்ந்து வாழ்கிறதுனால மக்களோட கூட்டத்தை அடிக்கடி பார்த்ததுனால ரொம்பவுமே வந்து தைரியமான பறவைகளாக இருக்குங்க.
<laughs>
ரொம்ப கிட்ட போனாலும் சரிங்க, இந்த பறவைகளும் சரி, அப்புறம் அந்த வாத்துகள், அப்புறம் புறாக்கள்லாம் பயப்படவே பயப்படாதுங்க. பயப்படாமல் வந்து அப்படியே நின்று இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பார்க்கு ஃபுல்லாக ஒரு பெரிய ரவுண்டு அடிச்சுட்டு கொஞ்சம் வெளியே போய் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வெளியே வந்துட்டேன். இதான் வந்து ஒரு புதன்கிழமை வாக்கில் டிராஃபிக் எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது புதன்கிழமை மத்தியானம் டைம் ஒரு 2 மணி இருக்கும். அவ்வளோ டிராஃபிக் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மக்கள் மோஸ்ட்லி ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற அந்த பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பல வருடங்கள், பல எப்படி சொல்கிறது, பல வருடங்கள் பழமையானதுங்க. தெரிஞ்சு சில நூற்றாண்டுகளும் இருக்கலாம். ஆனால் அந்த கட்டின கட்டடக்கலை வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டடங்கள் இன்னும் வந்து நிற்குதுங்க. அது பெரிய விஷயம். இந்த ஊரில் நிறைய ட்ராம்ஸ் இருக்கிறதுனால பஸ்கள் வந்து குறைவாக தான் பார்த்தேன் நான். ஆக்சுவலாக பஸ் வந்து அவ்வளோவா பார்க்க முடியல. சில நேரத்தில் மினி பஸ் கூட வச்சுருப்பாங்க மக்களுக்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இருக்கிற பல கட்டிடங்கள் நான் பார்த்த விஷயம் அதுதான். அந்த பால்டிக் ஸ்டேட்ஸில் லாட்வியா, லித்வேனியா, அப்புறம் வேறு என்ன பார்த்தேன், ஃபின்லாண்டு, இந்த மாதிரி கண்ட்ரீஸில் பார்க்கும்போது பில்டிங் பக்கத்தில் பில்டிங், அந்த பில்டிங்கை ஒட்டியே அந்த பில்டிங் மேலேயே அவங்க கண்ட்ரி ஃப்ளாக் வச்சுருப்பாங்க. அது வந்து நாட்டுப்பற்று குறியது எப்பவுமே இருக்கும். இதுதான் வந்து நீங்கள் பார்க்குற ஒரு அழகான பில்டிங். நான் ரொம்ப ரசித்து பார்த்த பில்டிங். அதாவது ஒரு மியூசியம்ங்க. இந்த மியூசியத்தில் வந்து நிறைய ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. இல்லை எப்படி சொல்கிறது, மியூசியம் கம் ஆடிட்டோரியம்னு சொல்லலாம். நிறைய ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்கான ஆட் தான் வச்சுருக்காங்க. அது வந்து அடுத்து வர நாட்களில் வருது. நல்லா வந்து அது பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஆனால் அந்த எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க அந்த பில்டிங். ரொம்ப யூனிக்காக அவங்க கட்டடக்கலை வந்து ரொம்ப சூப்பராக வித்தியாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி பில்டிங் நான் பார்த்ததில்ல ரிகாவில், லாட்வியாவில். ஆனால் ஒரு அதாவது எப்படின்னா மியூசியம் கம் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி வந்து அதை நடத்திருக்காங்க, அதை வச்சுன்னு இருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உள்ளே போய் வந்துன்னு இருக்காங்க பாருங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் டே போவாங்க, இல்லை வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுவாங்க. அதனால் கூட்டம் கம்மியாக தான் இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தது தான் லாட்வியாவோட ஃப்ளாக். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்களா, யூனிக்காக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஈஸ்டோனியா, லாட்வியா, லித்துவேனியா இந்த 3 நாடுகளுமே பார்த்தீங்கன்னா நான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் யூஸ் பண்ணலாங்க. அதாவது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிற அந்த ட்ராமாக இருக்கட்டும், பஸ் இருக்கட்டும், எதுவுமே யூஸ் பண்ணாமல் முழுக்க முழுக்க இந்த எல்லா இடங்களையும் நடந்தே கவர் பண்ணாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு நாளைக்கு சராசரியாக 10லேருந்து 15 கிலோமீட்டர் நடந்திருப்பேன் நான். ஆனால் எனக்கு உள்ள இருக்கிற அந்த ஆர்வம், அந்த ஆசை, அந்த அந்த நிறைய இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ற ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு புத்துணர்ச்சின்னு சொல்லலாமா, இல்லை மோட்டிவேஷன் சொல்லலாமா, அது என்னை பார்த்தீங்கன்னா நான் சோர்ந்து போய் உட்காந்தாலும் என்னை நடக்க வைக்கும், என்னை வந்து நிறைய கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு புஷிங் ஃபேக்டராக இருந்துருக்குங்க. அப்படி தான் வந்து என்ன பண்ணேன், நான் ஃபுல்லாகவே நடந்தே கவர் பண்ணேன். அதனால் என்னன்னு தெரியலங்க, பல நல்ல விஷயங்கள், பல விஷயங்களை வந்து நான் பார்க்க முடிஞ்சுதுன்னு சொல்லப்போனால் பஸ்ஸில் போய் தான் சில விஷயம் மிஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் நடந்து போகும்போது மிஸ் ஆக வாய்ப்பே இல்லைங்க. அதனால் மோஸ்ட்லி நான் கவர் பண்ணேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 2 நாள் 3 நாள் பத்தாதுங்க. மினிமம் ஒரு வாரம் தேவை ரிகா நகரம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்கள், அழகான ஒரு மணிகுண்டு வச்சுருக்காங்க.
ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா யூனிக்காகவும் அழகாகவும் இருக்குங்க. எல்லாருக்கும் வந்து இன்றைக்கி டைம் பார்க்குற பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்காங்க, காரில் கிளாக் இருக்கும். ஆனால் மணிக்கூண்டில் ஒரு டைம் பார்க்குற ஒரு இது வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷங்க. அந்த மாதிரி தான் பார்க்கும்போது இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இதை பார்க்குறீங்களா, இதுதான் ட்ராம் மாதிரி. அது வந்து பஸ்ஸு மாதிரி இருக்கா ட்ராம் மாதிரி இருக்கான்னு தெரில. ஆனால் வந்து இது வந்து பஸ் மாதிரி தாங்க, அழகாக இருக்குது. நான் என்ன பிரச்சனைனா எனக்கு லாங்குவேஜ் பிரச்சனை இருந்துச்சுங்க. அதனால் போய் ஒரு கடையில் போயிட்டு இல்லை எப்படி டிக்கெட் வாங்குறதுன்னு தெரில. அது தனியாக ஒரு போர்ட்டல் இருக்கும், ஆப் இருக்கும். அந்த ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணி பண்ணணும். எனக்கு வந்து எப்படி பண்ணணும்னு தெரிலங்க, கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அதனால் நான் டிக்கெட்டை வாங்கலை. ஆனால் பாருங்களேன், வசந்த காலம் ஆரம்பிச்சதுனால அந்த மணிகுண்டு பக்கத்தில் நிறையா பூக்களை வந்து நட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ஆரம்ப சூழ்நிலை, ஆரம்ப காலன்றதுனால இந்த பூக்கள் பெருசாக பூத்து வரல. ஆனால் இனி வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் பூத்து இன்னும் அழகாக இருக்கும் அந்த காட்சி அமைப்பு. அதனால் நான் ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி பார்த்த இடங்க. அந்த இடத்த விட்டு போகவே எனக்கு மனசு வரல. அந்த அளவுக்கு அழகாகவும் ரம்மியமாகவும் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் மக்கள் கூட்டம் வந்து கம்மியாகிறதுக்கு காரணம் வீக் டே, அதாவது எல்லாம் ஆஃபீஸ் போயிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால தான் மக்கள் கூட்டம் கம்மியாக இருக்குது. ஆனாலும் எனக்கு ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சுங்க. சிட்டி சென்டர்லேருந்து நான் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் நினைக்கிறோம். இங்கே வந்து நான் பார்த்து ரசிச்சுன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு சிட்டி சென்டருக்கு போனேங்க. பொருளாதாரத்தில் ஜெர்மனி அளவுக்கு இல்லைன்னா கூட இந்த லாட்வியா, லித்வேனியா, அப்புறம் ஈஸ்டோனியா, இந்த 3 நாடுகளும் பால்டிக் ஸ்டேட் சொல்லுவாங்க. இந்த 3 நாடுகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மிக வளர்ந்த நாடுகள் தான் இருக்குங்க. ரொம்ப எல்லாமே டெவலப்டாக தான் இருக்குது. பெரும்பாலான மக்கள் நல்ல வாழ்க்கை வாழ்கிறாங்க. நல்ல ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் சூப்பராக இருக்குது. அதனால் பெரும்பாலான மக்கள் இந்த ஊரில் வசிக்கிறாங்க. இந்த வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye bye.